தவறு என்று நன்கு தெரிந்த பின்பும் திரும்ப திரும்ப பொறுப்பு எடுத்துக்கொள்ளும் இன்ப நிலை எதிர்பார்ப்பில் மனநிலையிலிருந்தும் விடுபடும் வழிமுறையை விளக்கவும். அதான் நம்ம ஒரு உதாரணம் சொன்னேன். அதான் நீங்க வந்து ஒரு வீட்டுல நீங்க ரொம்ப நாளா குடியிருக்கிறீங்க, நீங்க அடுத்த வீட்டுக்கு குடி போயிடுறீங்க, உங்களை அறியாம பழையபடி நீங்க அங்க அந்த பழைய வீட்டுக்கே போறீங்க. இது உங்களை அறியாம தான் நடக்குது. நீங்க அங்க போனவங்க எல்லாம் திட்டம் போடல, ஆனா உங்களை அறியாம கால் உங்களை அறியாமலே மனசுல எப்படியோ பழைய நினைவுல நீங்க அங்க போயிடுறீங்க. இதே மாதிரி நம்ம இயல்புல நம்மளை ஏற்று நம்ம துக்கத்துல இருந்து விடுபடணும்னு நினைப்போம், பயத்துல இருந்து விடுபடணும்னு நினைப்போம். ஒரு உணர்வு வரும்போது அதுல இருந்து விடுபடணுங்கிற எண்ணமும் நேச்சுரலாகி வந்துடும். ஆனா என்னன்னா ஒரு வினாடி தான் அது இருக்கும். இப்ப அதுக்கப்புறம் என்னன்னா நீங்களா கான்சியஸா முயற்சி பண்ணி தான் விடுபடணும்னு நினைக்க வேண்டியிருக்கும். இப்ப அதே மாதிரி தான் நீங்க பழைய வீட்டுக்கு போனீங்கன்னு சொன்னாலே உடனே தெரிஞ்சு போயிடும், நம்ம பழைய வீட்டுக்கு வந்தோம் தப்பா வந்துட்டோம்னு சொல்லி தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நீங்க அந்த வீட்டுக்குள்ள நுழையணும்னு சொல்லி சொன்னா தெரிஞ்சுக்கிட்டே தான் நுழைய முடியும். நீங்க தெரிஞ்சுக்கிட்டே நுழையாம இருந்தா சரி, உங்களை அறியாம எத்தனை தப்பு வேணாலும் பண்ணுங்க. இதை நான் வந்து நீங்க வந்து நான் பழைய வீட்டுக்கு போக மாட்டேன், பழைய வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லி நீங்க உங்களை நீங்களே சங்கல்பம் எல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த தப்பு பண்ணனாலும் உங்களை அறியாம பண்ணிடுங்க. தெரிஞ்சு நீங்க தப்பு பண்ணாம இருந்தா சரி. தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டோம் நம்ம. அதனால நமக்கு எந்த தப்பு வந்தாலும் தெரியாம தான் நடக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும்.